எனதருமை மகரம் ராசி மகரம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நம்முடைய சேனலுக்கு அற்புதமான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஏப்ரல் மாதம் நான்காம் தேதியிலிருந்து பெயர்ச்சியாவது மட்டுமில்லாமல் உச்சம் பெறும் செவ்வாயின் காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரவிருக்கும் நிலைமை என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்களெல்லாம் அமையப் போகின்றன என்று ஆராய்ச்சி செய்து பார்க்கின்றபோது உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிகவலுவாக உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் உச்சம் பெறுகிறார். செவ்வாய் ஜென்மராசியில் உச்சம் பெறுவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் அவர் விரயஸ்தானத்திலிருந்து ஜென்மராசிக்குள் நுழைவதால் பலவிதமான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகிறது. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகம்ஸ்தானத்திற்கும் ராசிக்கு பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். சுகாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய ராசியின் ராஜயோகாதிபதியான செவ்வாய் ஜென்மராசியில் உச்சம் பெறுவது பல்வேறு வகைகளில் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக கருதப்படுகிறது என்பதில் எந்தவிதமான சந்தேகமுமில்லை. மேலும் உச்சம் பெற்ற செவ்வாயின் பார்வையானது ராசிக்கு நான்கு ஏழு எட்டு ஆகிய இடங்களில் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பது பலவகையான சிக்கல்களை சிரமங்களை விளக்கி நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. அஷ்டம பாதிப்புகள் கண்டிப்பாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக உள்ளது. உச்சம் பெறும் செவ்வாயால் உயரவிருக்கும் வாழ்க்கை தரமாக அதீத பலத்துடன் பூமிகாரகன் மங்களகாரகன் என்று கருதக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது வாழ்க்கை நிலையில் செல்வ வளங்களும் மங்களகரமான பல நிகழ்வுகளும் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உச்சம் பெறும் செவ்வாய் உறுதி செய்கிறார். ஏனெனில் செவ்வாய் மிகவலுவாக அவரது உச்ச ராசியாக இருக்கக்கூடிய மகர ராசியில் உச்சம் பெற்று பயணிக்கிறார். செவ்வாய் உச்சம் பெறுவது பல்வேறு வகைகளில் மங்களகரமான நிகழ்வுகளை மிகச்சிறப்பாக நடத்திக் கொடுப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. பொதுவாகவே செவ்வாய் உங்களுடைய ஜனனகால ஜாதக அமைப்பில் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் அளப்பரிய அளவில் நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய வலுவான அமைப்பில் பயணிப்பார். அதேபோன்று ஐந்து பத்து ஆகிய இடங்களில் அளப்பரிய அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கக்கூடிய கிரகமாக செவ்வாயை கருதப்படுகிறது. பொதுவாக ஒன்றரை மாதகாலங்கள் இந்த உச்சநிலையில் சஞ்சரிக்கப் போகிறார். கிட்டத்தட்ட ஒன்றரை மாதகாலகட்டங்கள் உச்சநிலையில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ செவ்வாய் அமர்ந்திருந்தால் பெரிய அளவிற்கு சிரமங்கள் ஏற்படுமென்று எண்ணி வருத்தப்பட வேண்டாம். ஏனெனில் செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் இந்த காலகட்டத்தில் பல நன்மைகள் நிறைந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உறுதியாக உண்டு.
அதே நேரத்தில் விரயத்திலிருந்தாலும் மங்களகாரகன் வீண் விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். ஏனெனில் ஒன்பது கிரகங்களிலேயே பூமிகாரகன் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய அமைப்பு செவ்வாய்க்கு மட்டும்தான் உண்டு. சகோதரகாரகனாகவும் உத்தியோககாரகனாகவும் இரத்தத்திற்கு அதிபதியான இரத்தகாரகனாகவும் செவ்வாய் பகவான் இருக்கிறார் என்பதால் தன்னுடைய ஆதிக்கத்தை மிக அபரிவிதமாக பல்வேறு வகையான விஷயங்களில் செலுத்துகிறார். அதிலும் குறிப்பாக ஒரு மங்களகரமான சுப நிகழ்வு நடைபெற வேண்டுமென்றால் கண்டிப்பாக அதில் செவ்வாயின் பங்கு மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. வீட்டில் இல்லத்தில் நடைபெறக்கூடிய சுப நிகழ்வுகள் திருமணம், குழந்தை பாக்கியம், காதுகுத்து, வளைகாப்பு, புதுமனை புகுவிழா என எதுவாக இருந்தாலும் அதில் மங்களகாரகனான செவ்வாயின் பங்கு மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. தற்போது செவ்வாய் உச்சம் பெறுவதால் இதுபோன்ற மங்களகரமான காரியங்களை மிகச்சிறப்பாக செய்வதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் பூமிகாரகன் என்றும் செல்வகாரகன் என்றும் செவ்வாயை அழைக்கப்படுகிறது. எனவே அவர் உச்சம் பெறக்கூடிய இந்த காலகட்டங்களில் உயரவிருக்கும் வாழ்க்கை தரம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் புதிதாக வீடு, நிலம், சொத்து, தோப்பு, துறவு நிலம், புதிய விவசாய நிலம், பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், வீட்டுமனை போன்ற அனைத்து வகையான அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் மிக அளப்பரிய அளவில் கிடைக்கிறது என்பதை உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ நடைபெற்று செவ்வாயின் நட்புகிரகங்களாக இருக்கக்கூடிய குரு சந்திரன் புத்தி அல்லது சூரியன் புத்தி நடைபெற்றால் மிகப்பெரிய அளவிலான பன்மடங்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும். அல்லது குரு திசையோ சந்திர திசையோ சூரிய திசையோ நடைபெற்று செவ்வாய் புத்திகள் நடைபெற்றாலும் மிகப்பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கை கால நிலையில் உயர்வுகளை சந்திப்பதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை உச்சம்பெறும் செவ்வாய் பகவான் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஆனால் செவ்வாயின் பகைகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு இருந்தால் மட்டும்தான் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் அதே நேரம் புதன் புத்தியும் சனி புத்தியும் சுக்கிர புத்தியும் அல்லது திசைகளோ நடைபெற்றாலும் கூட நல்ல பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உள்ளது. ஏனெனில் செவ்வாய் நட்புகிரகங்களாக சூரியன் சந்திரன் குரு போன்றவற்றை பார்த்தாலும் சமகிரகங்களாக சுக்கிரன் சனியை கருதுகிறார். செவ்வாயின் பார்வையில் புதன் பகைகிரகமாக இருந்தாலும் கூட புதனின் பார்வையில் செவ்வாய் சமகிரகமாக கருதப்படுகிறார். எனவே இந்த காலகட்டம் என்பது நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை ஏற்படுத்தும். ஆனால் ராகுகேதுக்களை பகைகிரகங்களாக செவ்வாய் பார்க்கிறார். ராகுகேதுக்களும் செவ்வாயை பகைகிரகமாக பார்ப்பதால் சிறிது கவனம் தேவை. என்பது மட்டுமில்லாமல் சனி மற்றும் செவ்வாயின் பார்வையோ செவ்வாயின் மாறுதல் ஏற்பட்டாலோ சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனெனில் செவ்வாயின் பார்வையில் சனி சமகிரகமாக கருதப்பட்டாலும் சனியின் பார்வையில் செவ்வாய் பகைகிரகமாக கருதப்படுகிறார். ஆகவேதான் சனி செவ்வாய் பார்வையும் சற்று கூடுதல் மாறுதல்களை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் நவகிரகங்களிலேயே சனி குருவை தவிர சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது கண்டிப்பாக செவ்வாய்க்கு மட்டும்தான். செவ்வாயினுடைய சிறப்பு பார்வையானது இந்த காலகட்டத்தில் மிகவும் அபரிவிதமாக நான்கு ஏழு ஆகிய இடங்களாக பார்க்கக்கூடிய மேஷம் ராசி, கன்னிராசி மற்றும் சிம்மம் ராசியில் அவருடைய பார்வையானது பதிகிறது.
செவ்வாய் தனது சொந்த வீட்டை தன்னுடைய சுபஸ்தான பார்வையால் மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறார். அது மட்டுமில்லாமல் நீச்ச வீடாக இருக்கக்கூடிய கடகம் ராசியையும் சிம்மம் ராசியையும் பார்வையிடுகிறார். எனவே பல அதிரடியான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு. ஏனெனில் ஜென்மராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய தன்னுடைய சொந்த வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய குருவை செவ்வாய் பார்க்கிறார். இதுவும் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ஆனால் அதே நேரம் மங்களகாரகனான செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் அனைத்து விதமான சிரமங்களும் செயல்களும் துச்சம் என்று விலக்கி உங்களுக்கு நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறுகிறது என்பதில் சந்தேகமில்லை. இந்த மாதிரியாக உச்சம் பெற்ற செவ்வாயின் அமைப்பு வலுவாக இருக்கும்போது மகரம் ராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசியில் உச்சம் பெறுவது ஒரு அருமையான காலகட்டமாக கருதப்படுகிறது என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை என்பதை உச்சம் பெற்ற செவ்வாய் தெளிவாக உறுதி செய்கிறார். கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகிறது. உங்களுடைய வாழ்க்கைத்தரம் உயரக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக செவ்வாய் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உங்களுடைய வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் கண்டிப்பாக நிறைவேறுவதற்கான வாய்ப்புகளும் வழிகளும் அதை திட்டமிட்டு சரியான முறையில் செயல்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய உயர்ந்த சிந்தனைகள் உங்களுடைய லட்சியத்தை செயல்படுத்துவதற்காக உங்களுக்கு உறுதுணையாக பக்க பலமாக இருப்பார்கள் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள். உங்களுக்கு உண்மையாக உள்ள பலர் உங்களுடைய வெற்றியை உரித்தாக்கக்கூடிய வகையில் நல்லபல மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கின்றனர். பொருளாதார ரீதியாக நிறைவு பெறக்கூடிய வகையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. புதிய தொழில் தொடங்கும் முயற்சியிலும் நல்ல காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. பொதுவாழ்வில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் மிகுந்த சாதகமான ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. அரசியல் துறைகளில் மிக முக்கியமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். பல்வேறு வகைகளில் புதிய வாய்ப்புகள் அனைத்து விதமான பணிகளிலும் நிறைந்து கிடைக்கிறது. பெண்களை பொறுத்தமட்டில் எதிர்கால நலனிற்காக முன்னேற்றத்திற்காக எடுக்கக்கூடிய எந்த முயற்சிகளாக இருந்தாலும் அதில் கண்டிப்பாக காரிய வெற்றிகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். பல்வேறு வகைகளில் தடைகள் தாமதங்கள் கவனச்சிதறல்கள் என்ற சூழ்நிலை ஏற்பட்டிருந்த மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அவைகள் அனைத்திலுமிருந்து நல்லபல மாறுதல்கள் கண்டிப்பாக உருவாகிறது. மேலும் விவசாயம் வியாபாரம் வீடு மனை ரியல் எஸ்டேட் தொழில் உத்தியோகம் செய்பவர்கள் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி மற்றும் செவ்வாய் உச்சம் பெறும் காலகட்டம் கருதப்படுகிறது. மேலும் உங்களுடைய ராசிநாதனான சனி ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். பாக்கியாதிபதி ராசியில் சூரியனோடு வந்து சேர்கிறார். மேலும் உச்சம் பெறும் செவ்வாயும் இவர்களோடு இணைகிறார். இந்த மாதிரியான சூழ்நிலையில் உங்களுக்கு பாதசனி நடந்து கொண்டிருக்கும் தருணத்தில் பல்வேறு விதமான சிரமங்கள் குறைவது சந்தோஷமான விஷயமென்றுதான் சொல்ல வேண்டும்.
சுக்கிர பகவானும் ராகுவும் அதிகப்படியான நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கும் அமைப்பில் இருப்பதால் செலவுக்கு ஏற்ற வருமானங்கள் உண்டு. நண்பர்களும் உறவினர்களும் உதவி செய்வார்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்கள் ஏற்படுகிறது. தொழில்துறையில் புதிய முயற்சிகள் வெற்றிகரமாக அமைகிறது. பழைய கடன்கள் ஏதேனுமிருந்தால் அவைகளை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. குறிப்பாக மகர ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் வீடு மனை சம்பந்தமான தொழில் மேற்கொண்டு வருபவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் ஏற்படுகிறது. இந்த காலகட்டத்தில் அமோகமான லாபங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. எதிர்பாராத பல வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைந்துள்ளது. உத்தியோகஸ்தர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வுகள், வருமான உயர்வுகள், உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இதனால் அளவற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாக எடுத்துக்காட்டுகிறது. என்றாலும் ஜென்மத்தில் அஷ்டமாதிபதி சூரியன் இருப்பதால் எந்த காரியத்தையும் மிக நிதானமாக திட்டமிட்டு செய்தல் சிறப்பு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையிலுள்ள முருகப்பெருமாள் ஆலயத்திற்கு சென்று இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.